ஸ்கூல் அனுப்பிவிட்டு வந்து துணி துவைக்கலான்னு வந்து பார்த்தா மழை போல சேர்ந்து இந்த துணியெல்லாம் ஒன்றுடாத ஊற வச்சு அவரே துவைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டு நாளாக கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால என்ன நினைச்சாரு தெரியல, அவரே துவைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதை நான் துவைக்கலான்னு தான் பிளானு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு மனுஷன் துணி துவைச்சி, ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் துவைக்கிறாரு. ரொம்ப துணி அதிகமாக இருந்ததுனால துவைக்கிறாருன்னு சொல்லிட்டு நாமளும் அசால்ட்டாக விடக்கூடாது இல்லையா? அவர் துவைக்க துவைக்க நானும் அலசி காய வச்சுட்டேன். கஷ்டப்பட்டு ஒவ்வொரு செங்கலாக எடுத்து வச்சு நாம வீட்டை கட்டினா குருவி வந்து பார்த்தீங்கன்னா அதை விடவே கஷ்டப்பட்டு பெரிய கூடா கட்டிடுச்சு நம்ம வீட்டில். ஒரு வாரமாக கீங்க இங்கன்னு ஒரே சவுண்டுங்க. வந்து பார்த்தா இந்த குருவி கூட்டில் ரெண்டு குருவி குஞ்சு இருக்கு. பசங்க யாராச்சும் கூட்டை கலைச்சிடுவாங்களான்னு பயந்துட்டே இருந்தேன். நல்ல வேளை பசங்கிட்ட சொல்லி வச்சுட்டேன். நம்ம வீட்டில் நிறைய பசங்க வந்து விளையாண்டுட்டே இருப்பாங்களா, இதை தொடக்கூடாதுன்னு சொல்லி வச்சுட்டேன். வீட்டில் குருவி கூடு கட்டுறது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. ஆனால் அது எந்த விதத்தில் நல்லது செய்ய போகுதுன்னு தெரியல. இருந்தாலும் குருவி வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு, அதை பிரிக்கணும்னு தோணல. நிறைய பேர் இட்லி மாவுக்கு ரேஷியோ சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நிறைய டைம் நீங்கள் கேட்க கேட்க நானும் வீடியோவில் சொல்லிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் அந்த கொஸ்டின் மட்டும் அடிக்கடி வந்துட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து போட்டு செய்வேன். அப்பயும் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போலாம் வந்து ஒரு அஞ்சு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து போட்டு செய்கிறேன். நல்லா இன்னும் சாஃப்டாக புசு புசுன்னு வருது. அரிசி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொட்டை கொட்டையாக நல்லா பெரிய அரிசியாக பார்த்து எடுத்துக்கணும். அப்போ தான் இட்லி நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக வரும். அஞ்சு டம்ளர் அளவுக்கு நீங்கள் அரிசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து கொஞ்சமாக வெந்தயம் போட்டு ஆட்டி சுட்டிங்கன்னா போதும். இட்லி, தோசை, பணியாரம்னு எல்லாமே ஒரே மாவுல செஞ்சிடலாம்.